இன்றைய தினம் விருந்தினராக இணைந்திருக்கின்ற கனராஜன் அவர்களை ஆசிரியர் அன்பழகனை பற்றியும் இந்த நேரத்திலே இணைப்பிலே இணைந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் சிறு ஆலோசனையும் வழங்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி.
நன்றி நன்றி ஆசிரியர் திரு ஜனதன் அவர்களே.
வீடியோ ஆன் பண்ண வருங்க. கனராஜன் வீடியோ ஆன் பண்ணிட்டு கதை.
வீடியோ ஆன்ல இருக்கு சார், வேற இல்லை வீடியோ.
அப்படியா? ரைட், ஓகே, வந்துரு சார்.
Right, okay. உண்மையில் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக எனது முன்னாள் ஆசிரியர் திரு ராசையா ஜனதன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எனக்கு அழைப்பு ஏற்படுத்தி இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த முதற்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உண்மையில் மதிப்புக்குரிய ஆசான் திரு வேலுப்பிள்ளை அன்பழகன் அவர்களது ஞாபகார்த்தமாக இந்த iVins Tamil இணையம் நடாத்தும் சூம் தொழில்நுட்பம் ஊடான இந்த வழிகாட்டு செயலமர்விற்கு என்னை அழைத்தமைக்காகவும், இங்கு எனது ஆரம்ப கல்வி ஆரம்ப காலகட்ட வாழ்க்கையிலே இன்றைக்கும் மறக்க முடியாத அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய ஆசிரியர் திரு வே அன்பழகன், அதுபோல அவருடன் எனது கல்வி காலப்பகுதிக்கு அப்பாற்பட்டு தொடர்ந்து எனது உயர்தரம் சாதாரண தரம் பல்கலைக்கழக வாழ்க்கையின் அப்புறம் கூட அவருடன் நான் தொடர்ந்து எனது இணைப்பை வைத்திருந்தேன். அதற்கூடாக கிடைத்த சந்தர்ப்பங்களை நான் அவரிடம் கலந்துரையாடி பல்வேறு தகவல்களை பெற்றுக்கொண்டேன். அதுக்கிணங்க நான் உங்களுக்கு ஆசிரியர் பற்றியும் எனது அனுபவம் பற்றியும் சில விடயங்களை கூறலாம் என்று இங்கே நான் எதிர்பார்க்கின்றேன். அதுபோல அவ்வாறான ஆசிரியர்கள் உங்களது பிள்ளைகளுக்கும் தொடர்ந்தும் கிடைப்பார்கள், கிடைக்க வேண்டும். அப்படி கிடைக்கும் பொழுது உங்களோட பிள்ளைகளும் நிறைய அனுபவங்களை பெறுவார்கள். ஆசிரியர்கள் உதாரணமாக இருப்பார்கள். அவர்களை வைத்துக்கொண்டு உங்களோட பிள்ளைகளும் வாழ்நாளில் முன்னேறக்கூடியதான சந்தர்ப்பங்களை இருக்கக்கூடும். அதற்காக முதலாக உண்மையில் ஆசிரியர் திருவி அன்பழகன் அவர்களை எடுத்துக்கொண்டால், அன்பழகன் என்ற பெயரில் கூட அன்பு அழகு இரண்டுமே உண்மையில் அதை ஒரு காரண பெயராகத்தான் நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் நான் ஆரம்ப காலகட்டத்தில் எனது ஆரம்ப கல்விக்காக 1995ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே தனியார் வகுப்பிற்காக தென்மராட்சியிலே புகழ்பூத்த வளர்மதி தனியார் கல்வி நிலையமான வளர்மதி கல்விக் கழகத்துக்கு சென்றபோது அங்கே ஆசிரியர்கள் ஆரம்ப காலத்தில் அவரது ஆரம்ப கால கற்றல் நடவடிக்கைகளுக்காக ஈடுபட்டிருந்தார். உண்மையில் அவர் அன்பானவராகவும் பண்பானவராகவும் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் மாணவர்களுக்கு உதாரணமாக இருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய இருந்தது. அது உண்மையில் நான் இந்த விடயங்களை பின்னாளில் மீட்டு பார்க்கும் பொழுது பல்வேறு விடயங்கள் எனக்கு புலப்பட்டது. அதை அடிப்படையாக கொண்டே நான் இந்த பல கருத்துக்களை நான் உங்களுக்கு தெரியக்கூடியதா இருக்கும். உண்மையில் நாங்கள் சிறு காலப்பகுதியில் ஆசிரியரை பார்த்து அவரது ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்த்து வளர்ந்திருந்தாலும் அது காலப்போக்கு செல்லும் போது எவ்வளவு தூரம் அது எமது வாழ்க்கையில் தாக்கம் ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நான் பிற்பாடு அறிந்து கொண்டதன் விளைவாக நான் உங்களுக்கு சில விடயங்களை கூறலாம் நினைக்கிறேன். தொடர்ந்தும் உண்மையில் நாங்கள் 1995ஆம் ஆண்டு காலப்பகுதியில் நான் தரம் 3இல் இணைந்து கொண்ட பொழுது ஆசிரியரது ஆங்கில மொழி பாடத்தையே நாங்கள் ஆங்கில மொழி பாடத்தினூடாகவே ஆசிரியர் நமக்கு அறிமுகமான ஆங்கில மொழி பாடம் என்பது உண்மையில் முதல் தடவையாக ஆண்டு 3 அல்லது தரம் 3இல் இருந்தது. ஆசிரியர் உண்மையில் ABCD என்று வகுப்புகளை தொடங்கும் பொழுது உண்மையில் ABCD அவரது கையால் எழுதி தருவ போலவே நாங்கள் எழுத வேண்டும் என எதிர்பார்ப்பார். உண்மையில் அவ்வாறு எழுதுவது மிக கடினமான விடயம். உண்மையில் அன்பழகன் ஆசிரியருடைய எழுத்து என்பது மிகவும் கவர்ச்சியாகவும் மிகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் இருக்கும். அது அச்சுக்கள் பொறுத்த எழுத்துக்கள் என்று சொல்வதை விட அந்த எழுத்துக்கள் உயிர்ப்பிருப்பது போன்றவை தெளிவாக இருக்கும். ஆகவே அதே போல எழுதுவது என்பது மிக கடினமான விடயம். உண்மையில் எனது அனுபவம் என்னவென்று சொன்னால், நான் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட 20 தாள் கோப்பிகளை பயன்படுத்தி எழுதிய பின்பாடே அவ்வாறு அவருடைய எழுத்துக்கு கிட்டவா செல்லக்கூடியவாறு எனக்கு எழுத முடிந்தது. ஆகவே அவ்வாறான கடும் பயிற்சி எடுக்கும் வரை ஆசிரியர் அதை கைவிடவும் மாட்டார். திரும்ப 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 அவ்வாறான பயிற்சிகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். உண்மையில் மிகவும் நுணுக்கமாக இருக்கும் அவரது கற்பித்தல் முறையாக இருக்கட்டும், அவரது கற்பித்தலுக்கு தயார்படுத்தல் முறையாக இருக்கட்டும், மாணவர்களை பயிற்றுவிக்கும் முறையாக இருக்கட்டும், அல்லது மாணவர்களை கண்டிக்கும் முறையாக இருக்கட்டும், சிறந்த புள்ளிகள் பெற்ற மாணவர்களை பாராட்டும் முறையாக இருக்கட்டும், அவற்றை மதிப்பிடும் முறையாக இருக்கட்டும், ஒரு தனித்துவமான முறையாகவே அவரது கற்பித்தல் நடவடிக்கைகள் இருக்கும். உண்மையில் அது அவ்வாறு தொடர்ந்து அவரது நடவடிக்கைகளை உண்மையில் அவதானித்துக் கொண்டிருக்கும் பொழுது உண்மையில் மாணவர்கள் தாங்களும் கற்பித்தலுக்கு எவ்வாறு தயாராக வேண்டும், எவ்வாறு இந்த அழகன் சார் என்று நாங்கள் சொல்லுவோம், அழகன் சாரை போல எப்படி நாங்கள் உருவாக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மாணவர்களிடையில் உருவாகும். ஏனென்றால் அவரது நடவடிக்கைகள் வந்து சில வேளைகளில் பிள்ளைகளோடு பிள்ளைகளாக அவரது சமவயதினர் மாதிரியே விளையாடுவார், சில வேளைகளில் ஆசிரியராக இருப்பார், சில வேளைகளில் நண்பராக இருப்பார், சில வேளைகளில் நல்ல ஒரு ஆலோசகராக இருப்பார். அவ்வாறான பல தரப்பட்ட பங்கை வகிக்கக்கூடிய ஒரே மனிதராக அந்த காலப்பகுதியில் எங்களுக்கு அழகன் சார் காணப்பட்டார். உண்மையில் அது ஒரு பொற்காலம் என்றே சொல்லலாம். எங்களது ஆங்கில பாடத்தை எடுத்துக்கொண்டால் உண்மையில் ஆண்டு 3 காலப்பகுதியை நான் கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆண்டு தரம் 3 காலப்பகுதியிலே ஆங்கில பாடத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு பாடத்தையும் விளையாட்டாக கூட எங்களுக்கு சொல்லித் தருவார். உண்மையில் அப்படியான நடவடிக்கைகளை தனியார் கல்வி நிலையங்களிலும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அவர் விளையாடி எங்களோடு விளையாடி சில சொற் புதிர்களை வைத்து அப்படியான விதம் விதமான நடவடிக்கைகளை கையாளக்கூடிய மாணவர்களுக்கு எப்படியாவது இதை புகுத்தி விட வேண்டும் என்று ஒரு எண்ணத்தின் மூலமாக உண்மையில் தொடர்ந்து நாங்கள் படித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஆண்டு 4-5 காலப்பகுதியில் உங்களுக்கு தெரியும், இப்ப எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய புலமை பயிற்சி பரீட்சை. உண்மை புலமை பரிசு பரீட்சை மூலமாக நாங்கள் அந்த காலப்பகுதியில் எங்களுக்கு யாழ் மாவட்டம் முழுக்களுமே அந்த உண்மையில் யுத்த காலப்பகுதி யாழ் மாவட்டத்தில் இருந்தது பொண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பரீட்சை முறை. ஆசிரியர் ஜனதன் அவர்கள் மிகவும் பரிச்சயமானவர். இப்படியான சந்தர்ப்பத்தில் எனக்கு நான் ஞாபகம் இருக்கும், ஆண்டு 5 இருக்கும் பொழுது ஆசிரியர் ஜனதன் அவர்கள் எங்களுக்கு படிப்பித்திருக்கின்றார். ஆகவே அவ்வாறான காலப்பகுதியில் அந்த பொன் பரீட்சை மூலமாக மாணவர்களை போட்டி உருவாக்கி மாணவர்களுக்கு அந்த முன்னோடி பரீட்சையை நடாத்தி அதன் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு உண்மையில் திரு அன்பழகன் ஆசிரியர்கள் ஒரு 10 ரூபாய் நோட்டொன்றை கொடுப்பார். உண்மையால் அந்த 10 ரூபாய் நோட்டு என்பது வந்து எங்களுக்கு மிகவும் ஒரு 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 பெரிய ஒரு பரிசாக அந்த நேரத்தில் காணப்பட்டது. உண்மையில் அந்த 10 ரூபாய் நோட்டு எடுப்பதற்காக மாணவர்கள் மிகவும் போட்டி காணப்படும் மாணவர்களுடைய. உண்மையில் அன்பழகன் ஆசிரியருடைய நுட்பம் என்னவென்று சொன்னால், அவர் ஒரு மாணவரை ஊக்குவிக்கும் விதமானது அடுத்த கட்ட போட்டி பரீட்சையின் போது இன்னொரு மாணவர் முன்னுக்கு வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமை காணப்பட்டது. உண்மையில் அவ்வாறான மாணவர்களுக்கிடையே கடும் போட்டி உருவாக்கக்கூடிய தன்மையை அன்பழகன் ஆசிரியர்கள் உருவாக்கியிருந்தார் அந்த காலத்தில். அந்த காலத்திலே உங்களுக்கு தெரியாது, வளர்மதி கல்விக் கழகத்திலே ஒரு சிறு பாடசாலை உபகரண பொருட்கள் விற்கக்கூடிய ஒரு சிறு ஒரு கடை என்று சொல்லலாம். அப்படியான ஒரு திட்டம் இருந்தது. அதில் கூடுதலாக இடம்பெறும் விஷயம் என்னன்னு சொன்னால், ஆசிரியர்கள் சிறு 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 வினாக்களை மாணவர்களிடையே கேட்டு அவற்றில் சிறந்த முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, 10வது வரைக்கும் சொல்லக்கூடிய ஆட்கள் முதல் இடம் எழுங்கள்னு சொல்லி அவர்களுக்கு பரிசு கொடுக்கக்கூடிய திட்டம் கூட அவர் நடத்தி வைத்திருந்தார். அதாவது அங்கு உண்மையில் அதை விற்பனைக்காக வைத்திருந்த பொழுதும் கூட அது பரிசு கொடுத்தே அது வந்து முடிந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அவ்வாறான திட்டங்கள் தான் இந்த ஆசிரியர் கையாண்டார். உண்மையில் அதன் மூலமாக பல்வேறு மாணவர்கள் போட்டி போட்டு தாங்கள் அடுத்த முறை காட்ட வேண்டும், முதலாவது காட்ட வேண்டும், முதலாவது செய்து முடிக்க வேண்டும், கணக்குகளை செய்ய வேண்டும், அப்படியான போட்டி நிலைமை மாணவர்களிடையே உருவாக்கி வைத்தது. அது மட்டுமல்லாது ஆசிரியர்களது இன்னொரு திறமையான விடயம் என்னவென்று சொன்னால், மாணவர்கள் உதாரணமாக எனக்கு நடந்த சம்பவம் ஒன்றை கூற முடியும்.
பரீட்சையிலே சிறந்த பெறுபவர்களை பெற்றுக்கொள்ளும் போது மாணவர்களை ஊக்குவிக்கும் முறை என்பது ஆசிரியரிடம் மிகவும் வித்தியாசமான முறையில் காணப்பட்டது. சில வேளை அதுக்காக சில குறும்பு நடவடிக்கைகள் கூட அவர் ஈடுபட்டிருக்கிறார். ஆகவே அப்படியான நடவடிக்கைகள் ஒரு முறையில் மாணவர்கள் சிறந்த பெறுபவர்களை பெற வேண்டும், அதற்காக ஊக்குவிக்க வேண்டும் என்றதற்காண்டி ஒரு முறை எனது இது கையில் இருந்த மோதிரத்தை கூட கலட்டி தனியாக அழைத்து அதை கலட்டிய பிறகு வகுப்பில் கொண்டு வந்து எல்லா மாணவர்களுக்கும் முன்னாலும் மோதிரத்தை போட்டதன் காரணமாக மாணவர்கள் அடுத்த முறையில் தாங்கள் அந்த அப்படியான ஒரு மோதிரத்தை ஆசிரியரிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ரீதியில் போட்டியோட்டு என்னிடமே கேட்டுக்கொண்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறோம். உண்மையில் அந்த விடயம் மிகவும் பாரதூரமாக மாணவர்களிடையே சென்று நான் காணக்கூடிய இருந்தது. சில வருடங்கள் கடந்த பிறகு கூட சிலர் என்னை கேட்டார்கள், உண்மையில் உனக்கு அழகன் சார் மோதிரத்தை கொடுத்தாரா என்ற சம்பவம். ஆகவே அப்படியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான சில குறும்பு நடவடிக்கைகள் கூட அவர் செய்வதுண்டு. ஆகவே இப்படியான சகல விஷயங்கள் உண்மையில் ஆசிரியர்களுடன் நான் தொடர்ந்து பல ஆண்டுகள் பயணித்திருந்தேன். அவர் இப்படியான புலமை பரீட்சைகளை யாழ் மாவட்டம் மற்றும் அதற்கு அப்பால் இலங்கை முழுவதும் நடத்தி கொண்டிருந்த வேளையிலே சில நேரங்களில் என்னை அழைப்பார். அழைத்து பரீட்சை வினாத்தாள்களை திருத்தும்படிக்கு கூப்பிட்டு அந்த இடங்களுக்கு நான் சென்ற பொழுது உண்மையில் ஆசிரியர்கள் வினாத்தாள் திருத்துவதற்காக கையாளக்கூடிய முறை, அந்த சரியை போடக்கூடிய விதம், அதை பற்றி எனக்கு மிகவும் தெளிவாக சொல்வார். சரி போட வேண்டிய விதம், எவ்விடத்தில் போட வேண்டும், எவ்வளவு அளவா இருக்க வேண்டும், என்ன அந்த சரிவில இருக்க வேண்டும், ஆக மிக நுட்பமாக ஒவ்வொரு விஷயத்தையும் மிக நுட்பமாக கையாளுவதில் ஒரு திறமையான ஆசிரியர். உண்மையில் அப்படியான நுட்பமான விடயங்கள் எங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் புகுத்தப்பட்டதினால் என்னவோ தெரியாது, அப்படியான விடயங்களை தொடர்ந்தும் நான் அதை கையாளக்கூடிய இற்ற வரைக்கும் நான் அப்படியான விஷயங்களை நுட்பமாக ஒரு விடயங்களை செய்யக்கூடிய இடங்களில் அப்படியான விடயங்களை நாங்கள் மனதில் கொள்ளுகின்றபடியினால் மிகவும் சந்தோஷமான சிறப்பான பெறுபேறுகள் ஏற்படக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே இப்போது பிள்ளைகளும் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், நீங்களும் உங்களது ஆசிரியர்கள், உங்களது பெற்றோர்கள், உங்களது ஆலோசகர்கள் சொல்லும் சகல விடயங்களையும் திறமையாக கேட்டு அதை மிகவும் கவனிப்பாக அவர்களது நடவடிக்கைகளை அவதானித்து, சூழலை அவதானித்து, அதுபோல நீங்கள் நடக்க வேண்டிய விடயங்களை தொடர்ந்தும் நீங்கள் தீர்மானித்து சிறந்த பெற வேண்டும். அதுபோல பெற்றோரும் இப்பொழுது புலமைப்பரிசில் பரீட்சைக்காக மட்டுமல்லாது தொடர்ந்து மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்காக வேண்டி தொடர்ந்தும் முன்னேற வேண்டும். இப்பொழுது நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற அக்கறையை புலமை பரீட்சை முடிவடைந்த பிறகு கைவிட்டு விடக்கூடாது. தொடர்ந்தும் பிள்ளைகளோடு தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பிள்ளைகளை ஊக்கப்படுத்துங்கள். அல்லது பிள்ளைகள் மன அழுத்தத்துக்கு உள்ளாக வேண்டிய சந்தர்ப்பங்களும் இருக்கும், அதே மாதிரி மன தளர்வுக்கு உள்ளாக வேண்டிய சந்தர்ப்பம் வரும். ஆகவே தொடர்ந்து பிள்ளைகளோடு நீங்கள் இருந்திருங்கள். ஆகவே எப்பவும் நண்பர்களாகவும் இப்ப இருக்கிறது போல கிட்டவே இருங்கள். தொடர்ந்தும் பிள்ளைகளுடைய உயர்ச்சிக்கு நீங்கள் காரணமாக இருப்பீர்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தமைக்காக இந்த நிகழ்வு ஏற்பாட்டு குழுவினர்களுக்கு நன்றியை தெரிவித்து உங்களது தொடர்ந்து பயிற்சி வகுப்புக்காக நான் இவ்விடத்திலிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.